தீவிரமடையும் வடகிழக்கு பருவமழை காரணமா 8 மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் கொடுத்தது மட்டும் இல்லாம சென்னைக்கு என்ன அலர்ட் கொடுத்திருக்காங்க, நிலவரம் என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். தமிழகத்துல முதல் 3 நாட்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. வங்கக்கடல்ல ஏற்பட்டிருக்க காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமா திருவள்ளூர், காஞ்சிபுரம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், காரைக்கால், தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுத்திருக்காங்க. இந்த பகுதிகளில் கன முதல் மிக கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சென்னை வானிலை ஆய்வு மையம். இலங்கை கடலோர பகுதிகளுக்கு தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில நிலவிய காற்றழுத்த தாழ்வு நிலை மேற்கு வடமேற்கு திசையில நகர்ந்து வர்றதுனால கடலூர், விழுப்புரம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இங்கெல்லாம் மழை பெய்ய வாய்ப்பிருக்காம். நாளைக்கும் சென்னை மட்டும் இல்லாம செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கும் ஆரஞ்சு அலர்ட் கொடுத்திருக்காங்க. இதனால சில மாவட்டங்கள்ல மழைக்கு வாய்ப்பு இருக்கு. நவம்பர் 19 தமிழகத்துல ஒரு சில இடங்கள்ல புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடிமின்னலோட மழை இருக்கும் அப்படின்னும் சில மாவட்டங்கள்ல லேசானதுல இருந்து மிதமான மழை பெய்யக்கூடும்னு தகவல் வெளியிட்டிருக்காங்க. இந்த மழை வடகிழக்கு பருவமழை தீவிரமடைவதை காட்டுவதா இருக்கும்னு சொல்றாங்க. இப்பவே அதற்கான வேலைகளை தீவிரப்படுத்தி இருக்காங்க. வடகிழக்கு பருவமழை எச்சரிக்கை விடுத்திருக்கிறதுனால சென்னையில பல இடங்கள்ல ரொம்பவே தீவிரமான வேலைகளை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்களாம். அதாவது மக்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னும், வெள்ளம் இந்த மாதிரி விஷயங்கள் வந்தா எப்படி பாதுகாப்பா இருக்கணும், அங்க இருந்து எப்படி மீண்டு வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. இப்பவே அதுக்கான வேலைகளை தீவிரமா பார்த்துட்டு இருக்காங்களாம். ஆனா சென்னைக்கு டிசம்பர்ல நல்ல மழை இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.